அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. நம சிவாய நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. மகா சிவராத்திரி அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. பைன் பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து கண் விழித்து இறைவனை, பிரபஞ்சத்தை மகா சிவராத்திரியில் நம்ம முழுவதும் ஏதாவது ஒரு பிரசித்த பெற்ற சிவன் கோயில் அல்லது உங்கள் ஊரில் உங்கள் தெருவில் இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் கண் விழித்து இருப்பது தான் இதோட விரதத்துடைய தாற்பயம் அப்படின்னு சொல்லலாம். பிரபஞ்சம் அப்படிங்கும் பொழுது இந்த பிரபஞ்சத்துடைய ஈசன் சக்தியில் நம்மளுடைய ஆத்மா சிவனோட ஒருங்கிணைந்து அந்த பிரபஞ்ச ஆற்றலை நமக்கு முழுமையாக கொடுக்கக்கூடிய அற்புதமான பலன்தான் இந்த மகா சிவராத்திரி. கிட்டத்தட்ட நம்ம வாழ்நாளில் பதினான்கு முறை இந்த சிவராத்திரி மாசி மகம் வரக்கூடிய மாசி மாதம் வரக்கூடிய இந்த சிவராத்திரி அன்னைக்கு நம்ம கண் விழித்து ஈசனையே நினைத்து கொண்டு இருந்தால் கண்டிப்பாக மோட்சம் உண்டு அப்படிங்கிறது உண்டு. ஏன்னா இந்த ஆத்மாவும் பிரபஞ்சமும் பேராற்றலுடைய கருணையில் நமக்கு அன்னைக்கு சயின்ஸ் படி, அதாவது நமக்கு அறிவியலே நமக்கு வந்து இதை உணர்த்துது. அப்போ கண் விழித்து இருப்பது தான் நம்மளுடைய மகா விரதத்துடைய விசேஷ குணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பூஜையில் நான்கு கால பூஜையில் ஒரு இரண்டு கால பூஜையாவது நாம் நம்மளுடைய நட்சத்திரத்துக்கோ அல்லது ராசிக்கோ அபிஷேக பொருட்கள் நம்ம கையால் வாங்கி கொடுக்கும் பொழுது நம்மளுடைய கரும வினை நீங்கும், செல்வ வளம் பெருகும், நம்ம குடும்பத்தில் என்னென்ன சங்கல்பம் வைக்கிறோமோ அத்தனையும் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். இதில் பதினொன்றரை மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரையும் அல்லது பன்னிரெண்டரை மணி வரையுமே நம்ம அந்த உச்சி காலமாக இருக்கக்கூடிய அந்த நடு இரவில் நம்ம பிரார்த்தனை வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இது சூட்சும பலன்கள் நமக்கு கிடைக்கும். நான்கு கால பூஜைகள் மற்றும் பலாபலன்களை இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிறோம். முதல் கால பூஜை அப்படிங்கிறது காலையில் எப்பயும் போயிட்டு ஒரு சிவனை தரிசனம் பண்ணிட்டு வந்துருங்கோ. மாலை வரக்கூடிய இரவு வரையும், மாலை ஆறு மணி முதல் இரவு, அதாவது மறுநாள் காலை திங்கட்கிழமை காலை வரையும் ஆறு மணி வரையும் தான் இந்த பூஜை அப்படின்னு சொல்லலாம். இந்த நான்கு காலம் அப்படிங்கிறது முதல் கால பூஜை மாலை ஆறு மணியிலேருந்து ஒன்பது மணி வரை, அதாவது கிட்டத்தட்ட மூன்று மூன்று காலமாக மூன்று மூன்று மணி நேரமாக இதை பிரிச்சுக்கிறாங்க. பிரம்மதேவர் வழிபட்ட காலமாக நமக்கு சொல்கிறாங்க. இதெல்லாம் இதிகாசத்திலையும் புராணங்களிலும் முன்னோர்களுடைய வழிபாட்டு முறையை தான் நம்ம சொல்கிறோம். இந்த நேரத்தில் அபிஷேக பொருள் பால், பஞ்சாமிர்தம், பசுவோட பாலாக இருக்கணும், பசும்பாலாக இருக்கணும், தயிர், கோமியம், சாணம் கலந்த பஞ்ச கவ்வியம் அப்படின்னு வாங்கி கொடுக்கலாம். அடுத்தது பூட்கள் அப்படிங்கும்போது வில்வம் தான் உகந்தது மற்றும் தாமரை மலர்கள். நைவேத்தியத்துக்கு சர்க்கரை பொங்கல், பழங்கள் வைத்து படைக்கலாம். பலன் வந்து நம்முடைய கடந்த கால பாவங்களை நீக்கக்கூடியது எம்பெருமான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இரண்டாம் கால பூஜை அப்படிங்கிறது இரவு ஒன்பது மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை மகாவிஷ்ணு வழிபட்ட நேரம்.
புரியுங்களா? பெருமாள் வந்து வழிபட்ட நேரமாக சொல்லக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் அபிஷேகம், இளநீர், பஞ்சாமிர்தம், பூக்கள் அப்படின்னு பார்க்கும்போது துளசி மற்றும் வில்வம் கொடுத்து இந்த நேரத்தில் மட்டும் நம்ம வந்து சிவனுக்கு துளசி கொடுக்கும்போது அவர் ஏற்றுக்கிறார் அப்படிங்கிறத, தோஷமில்லை அப்படிங்கிறது இந்த தருணத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ நைவேத்தியமாக பருப்பு பாயாசம், கற்கண்டு சாதம் கொடுக்கணும். செல்வமலம் பெருகும், குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகும், குடும்பத்தில் அமைதி பெறும், அனைத்து செல்வமும் கூடும், கைகூடும், அல்லது அப்படிங்கன்னா சொல்ல சகலமும் கைகூடும் அப்படின்னு சொல்லலாம். மூன்றாம் கால பூஜை அப்படிங்கிறது நள்ளிரவு பன்னிரெண்டு மணியிலிருந்து மூன்று மணி வரையும் இருக்கக்கூடிய அம்பாளுடைய, அதாவது அம்பாள் தாயாருடைய வழிபட்ட நேரம் லிங்கோத்பவ காலம் அப்படிம்பாங்க. இந்த லிங்கோத்பவருக்கு அத்தனை இது உண்டு. நம்மளுடைய கர்ம வினையை போக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அபிஷேகமாக தேன் மற்றும் பன்னீர் பழசாறுகள் வாங்கி கொடுங்க. நெய்வேத்தியமாக எள் சா எள் சாதமும் எள் பலகாரம் அப்படிங்கிறது பால் பாயாசமும் வைத்து கொடுக்கலாம். மல்லிகைப்பூ, தாளம்பூ வருடத்துக்கு ஒரு முறை மட்டுமே சிவனுக்கு தாளம்பூ உகந்தது அப்படிங்கிறது இந்த தருணத்தில் சூட்டப்படக்கூடிய நேரமும் இதுதான். பலன் வந்து தீய சக்திகளை அகலக்கூடிய அமைப்பு, நோய்களை நீங்கக்கூடிய அமைப்பு, ஆரோக்கியமான வாழ்வை கிடைக்கும். நான்காம் காலம் பூஜை அப்படிங்கும்போது அதிகாலை மூணு மணிலேருந்து ஆறு மணி வரை தேவர்கள் ரிஷிகள் வழிபட்ட நேரம் அப்படிங்கிற அபிஷேகத்துக்கு கரும்பு சாறு மற்றும் பன்னீர் வாங்கி கொடுங்க, ரொம்ப ரொம்ப விசேஷம். விபூதியும் வாங்கி கொடுங்க. பூக்கள் அப்படிங்கும்போது அல்லி, சாமந்திப்பூ, நந்தி வட்டாயம் பூ வந்து ரொம்ப விசேஷம். எல்லா காலத்திற்குமே வில்வ இளம் வில்வ இலை உகந்தது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். நைவேத்தியமாக சுத்தமான அன்னம் சாதம் வந்து பச்சரிசி அன்னம் வந்து கொடுக்கறது நல்லது. அதில் வந்து ஒரு சொட்டு நெய்யும் நாட்டு சர்க்கரையும் கலந்து கொடுங்க நைவேத்தியத்துக்கு, ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். காரியத்தடை, நிறைய விஷயத்தை வந்து ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, முக்தி கிடைக்குங்கிறான். நமக்கு இந்த பரலோகத்திலேருந்து போது நம்ம வந்து ஒரு பரமாத்மாவை அடையக்கூடிய அமைப்புக்கு முக்தியை, மோட்சத்தை தரக்கூடிய அமைப்பு, வீட்லேயும் குடும்பத்துலேயும் உங்களுக்கு மன அமைதி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக. ஏன்னா அந்த பிரம்ம முகூர்த்த நேரங்கிறோம். அப்போ என்ன நம்ம வேண்டுதல் பிரார்த்தனை வச்சு சிவனுக்கு கொடுக்குறோமோ ரொம்ப ரொம்ப விசேஷமானது. கண் விழித்திருந்து நம்மளுடைய கர்ம வினையை போக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சிவராத்திரியை நம்ம எல்லாருமே வழிபாடு செய்யணும். இந்த ஆண்டு மட்டும் இல்லை, நம்மளுடைய வரக்கூடிய அத்தனை ஆண்டுகளும் உங்களுடைய இனிமே பிறவி பிணையை, பிறவி கடலை கடக்கக்கூடிய அமைப்புக்கு இந்த சூரியன் நன்னா நன்னாளில் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை, விடிந்தால் சோமவாரமாக இருக்கக்கூடிய திங்கக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷம் இந்த ஆண்டு அப்படிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கோங்க.
உங்களுடைய கர்மவினை நீங்கிறக்கும், உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே ஜெயிக்கிறக்கும், வினை தீர்க்க வல்லக்கூடிய அமைப்பு யாருக்குன்னா சிவனுக்கு மட்டுமே. நமசிவாய அப்படிங்கிற பஞ்சாட்சர மந்திரத்தை உபதேசம் எத்தனை தடவை நீங்கள் சொல்லக்குறீங்களோ அத்தனை தடவை உங்களுக்கு வந்து நிறைய உங்களுடைய விஷயங்கள் காரிய தடைகள் எல்லாம் நீங்கி சகலமும் ஐஸ்வர்யமும் உங்கள் வீட்டில் விசேஷமும் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். டிஸ்பிளேல என்னோடய ஃபோன் நம்பர் வருது. உங்களுடைய ராசிக்கோ நட்சத்திரக்கோ அல்லது உங்கள் ஜாதகத்துடைய முழு பலாபலன் தெரிஞ்சுக்கணுன்னா அடியேன்னுட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.